அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறோம்ல, அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் கல்வி கற்பதால் மாணவர்களால் கல்வி கற்க முடியலை. கல்வி கற்க முடியலையா? சரி, ஆசிரியர்களால் கற்பிக்க முடியலை. அவன் கற்றால் தானே இங்கே கற்பித்தல் என்கிற நடக்கும். கற்பித்தல் என்பது எப்போ நடக்கும்? அவன் கற்றுக்கணும்ல. நீங்கள் உங்கள் பையனை இன்ஜினியர் ஆக்கணும்னு நினைக்கலாம், அவன் இன்ஜினியர் படிக்கணும்ல, படித்தா தானே இன்ஜினியர் ஆக்க முடியும். உங்கள் பையனுக்காக டாக்டருக்கு என் பையன் படித்தான்னா, என் பிள்ளை என் பொண்ணு டாக்டருக்கு படித்தான்னா நான் எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ணுவேன்ப்பா. அவன் டாக்டருக்கு படிக்கணும்ல, அப்போ தானே நீங்கள் அதுக்காக முயற்சி எடுக்க முடியும். அதுபோல தான் இன்றைக்கி கற்றல், அந்த கற்றல் என்பது நின்று போய்விட்டது. அந்த மாணவர்கள் கற்றல் என்பது நின்று போய்விட்டது, முடியலை, படிக்க முடியலை. அதுபோல் ஆசிரியர்களுக்கும் கற்பிக்க முடியவில்லை. ஆசிரியர்களுக்கு லட்சியம் இருக்குது, என்னென்னா மாணவர்களை வந்து டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், நல்ல ஒரு இந்த பள்ளியை முதன்மையாக கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியர்களும் தாங்கள் பணிபுரிகிற பள்ளியை பற்றி கனவு கண்டுறாங்க. ஆனால் அவர்கள் கடமையை செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு லட்சியமாக ஒரு லட்சியத்தை நோக்கி போக முடியல. இன்றைக்கி மாணவர்களும் லட்சியத்தை தீர்மானிக்க முடியல. இந்த ஆங்கில வழி கல்வியால், அந்நிய மொழியான ஆங்கில வழி கல்வியால் இன்றைக்கி தமிழ் வழியிலே கல்வி இல்லை. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, மாணவர்களுக்கு ஒரு லட்சியத்தை உருவாக்க முடியல. நான் இன்ஜினியர் ஆவேன், டாக்டர் ஆவேன், அல்லது சிஇஓ ஆவேன், கலெக்டர் ஆவேன்னு சொல்ல முடியல. படிப்பு ஏற மாட்டேங்குது, ஆங்கிலத்தில் இருக்குது, ஒன்றுமே புரியலை, அவனால் கனவு காண முடியல. அதுபோல் ஆசிரியர்களாலும் கனவு காண முடியவில்லை. அந்த ஆங்கில கல்வியால் ஆசிரியர்களாலும் கனவு காண முடியவில்லை. எதற்கு அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரான், நாம் எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம் அப்படின்னு ஆசிரியர்கள் நினைக்கிறாங்க. மாணவர்கள் எதற்காக நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், சும்மா அது ஒரு நடிப்பு மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் துணிஞ்சு இதை வந்து ஒரு வெளிப்படுத்த முடியல. ஏன்னா அந்த ஆட்சியாளர்கள் தான் கல்வி முறையை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கும் பெரிய அறிவாளிகள் ஒன்றும் கிடையாது, கல்வியாளர்களாக அவங்க இல்லை. அவங்களும் இந்த ஆங்கில மோகத்தில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க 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 பிள்ளைய ஆங்கில வழி பள்ளியில் தான் சேர்க்குறாங்க. சேர்த்து அவங்கள வந்து அவங்கள்ட்ட எப்படியோ போராடி முட்டு கொடுத்து தூக்கி டியூஷன் அப்படி இப்படின்னு போய் எப்படியோ தூக்கி விட்டுறாங்க. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி முடியுமா? எல்லோரும் அந்த மாதிரி பணம் பெரும்புலம் இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும், நிறைய ஒரு படித்த பெற்றோர்களாக இருக்கணும். வேலைக்கு போகிற படித்த பெற்றோர்களாக இருந்தால் தான் ஆங்கில வழி கல்வியில் ஒரு பிள்ளையை படிக்க வைப்பதற்கு அந்த பின்புல சப்போர்ட் தேவை. சாதாரணமாக நடுத்தர குடும்பத்தினர், கிராமப்புற மாணவர்களுக்கு அந்த மாதிரி பெற்றோர்கள்லாம் அப்படி பண்ண முடியாது. பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டிலே அவங்க ஒரு கட்டத்து மேலே பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க சுதந்திரமாக இருக்கக்கூடியவங்க தான் கிராமம். அவங்களுக்கெல்லாம் அந்த ஆங்கில வழி கல்வி முடியாது. அவங்கெல்லாம் டியூஷன் போக முடியாது, டியூஷனுக்கு காசு அவங்ககிட்ட கிடையாது. இன்றைக்கி பள்ளிக்கூடத்துலேயே 20,000 30,000 ஃபீஸ் கட்டுறாங்க, அல்லது 50,000 கட்டுறாங்க. அதுபோல் டியூஷனுக்கே 50,000 கட்டுறாங்க. மாதத்துக்கு 1000 ரூபா, அந்த மாதிரி ஒரு கிளாஸுக்கே 500 ரூபா, மாதத்துக்கு 2500 ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா டியூஷனுக்காகவே கட்டுறாங்க. ஸ்கூல் ஃபீஸே பார்த்தீங்கன்னா அதுவே 50,000 60,000 1 லட்சம் போகுது. டியூஷனுக்காகவே வெவ்வேறு சப்ஜெக்ட்டுக்கு, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தான் 2500 ரூபா, ஒரு கிளாஸுக்கு 500 ரூபா. அந்த மாதிரி டியூஷன். இந்த மாதிரி பின்புல சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஆங்கில வழி கல்வியை தூக்கி நிப்பாட்ட முடியும். இங்கே தாய்மொழியெலாம் வந்தால் அவனுக்கு டியூஷனே தேவையில்லை, டியூஷனே தேவையில்லை. நிறைய நேரம் மிச்சம். ஆங்கிலத்தை கற்பதற்காக, அதில் கற்பிப்பதற்காக, அதுக்குன்னே ஆங்கிலத்துக்காகவே நம்ம நிறைய நேரத்தை செலவழிக்கிறோம். ஆங்கிலத்துக்காகவே, அதை கற்பதற்காகவும் அதில் கற்பிப்பதற்காகவும் அதை புரிந்து கொள்வதற்காகவும். அப்போ வந்து இந்த ஆங்கிலமே இல்லைன்னா உனக்கு டியூஷனே தேவையில்லை, நிறைய நேரம் மிச்சம், விளையாடுவதற்கு நேரம் கிடைக்கும், நல்லா மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து படிப்பதற்கே நேரம் போதவில்லை. காரணம் என்றால் ஆங்கில வழி கல்வி தான். படிப்பது கஷ்டமாகும் போது படிப்பதற்கே நேரம் போதலை. சில பள்ளிகளில் ஞாயிற்றுக்கிழமை கூட வர வச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு சனிக்கிழமையும் வர வச்சிடுறாங்க, ஞாயிற்றுக்கிழமையும் வர வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்தால் டியூஷன். படிப்பதற்கே நேரம் போதவில்லை. காரணம் அது ஆங்கில வழி கல்வி. அதுவே தமிழ் வழி கல்வியாக இருந்தால், தாய்மொழி கல்வியாக இருந்தால் படிப்பதற்கு நிறைய நேரம் இருக்குது. அதையும் தாண்டி விளையாடுவதற்கு நேரம் இருக்கிறது. தாய்மொழியில் நீ பேசுகிற மொழியில் படிக்கும்போது விளையாடுவதற்கு கூட எனக்கு நேரம் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறதுக்கு நேரம் இருக்குது, நான் படிப்பையும் சரியாக படித்துக் கொள்கிறேன். அதுபோக நண்பர்களோடு காதலிப்பதற்கு எனக்கு நேரம் இருக்கிறது, விளையாடுவதற்கு நேரம் இருக்குது, ஆடுவதற்கும் பாடுவதற்கும் நேரம் இருக்கும். உனக்கு தாய்மொழியில் கல்வி கற்றால். ஆங்கிலத்தில் கல்வி கற்றால் படிப்பதற்கே உனக்கு நேரம் போதாது, படிப்பதற்கு பணம் போதாது உனக்கு. தாய்மொழியில் கல்வி கற்றால் பணமே தேவையில்லை, அரசாங்கமே அதை கட்டணம் இல்லாமல் கொடுத்துரும். ஆங்கில வழி கல்வின்னு வரும்போது தான் உனக்கு தனியார் கல்வி, தனியார் பள்ளியே வர ஆரம்பிச்சுது. அப்படி இருக்குன்னா படிப்பதற்கே உனக்கு பணம் பத்தாது, பணம் போதாது ஆங்கில வழி கல்வியில். அதுவே தாய்மொழியில் கல்வி கற்றினா பணமே தேவையில்லை. இந்த மாதிரி தாய்மொழி கல்வி என்பது எளிய கல்வி. கஷ்டப்பட்டு படிக்கணுங்கிறத இவங்க தப்பாக புரிஞ்சிட்டாங்க. ஈஸியான ஒரு விஷயத்தில் கஷ்டப்படணும். அந்நிய மொழியான ஆங்கில வழி கல்வியில் படிப்பதே ஒரு கஷ்டம், அதில் மேலும் கஷ்டப்படுறாங்க. ஒரு கரடு முரடான பகுதியில் ஓடுனா எப்படி இருக்கும்? ஓடுவதற்கு தகுந்த மாதிரி என்ன, அப்போ நீ நல்ல ஒரு சாலையில் நீ ஓடுனா எப்படி இருக்கும்? அதுபோல தான் தாய்மொழி கல்வி. இன்றைக்கி வந்து ஆசிரியர்களுக்கு கூட ஒரு லட்சியம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு வேலை இல்லை, வேலை செய்ய முடியவில்லை, ஆசிரியர்களால் வேலை செய்ய முடியவில்லை. மாணவர்களின் வேலை என்னது? படிக்கிறது, கற்பது. ஆசிரியர்கள் வேலை கற்பிப்பது. கற்பிக்கிற வேலையை ஆசிரியர்களால் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் கற்கிற வேலையை மாணவர்களால் அங்கு செய்ய முடியவில்லை. காரணம் ஆங்கில வழி கல்வி. ஆசிரியர்களுக்கு புரிய மாட்டேங்குது. சும்மா வந்து பசங்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க. தப்பு வந்து நம்ம ஆசிரியர்கள் மேலே தான் இருக்குது. ஆசிரியர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எது சரியான கல்வி. தாய்மொழி கல்வி தான் சரியான கல்வி. ஆசிரியர்களே ஆங்கில மோகத்தில் புழுத்து போய் கிடக்கிறார்கள், புழு புழுத்து போய் கிடக்கிறார். மண்டையெல்லாம் ஆங்கில மோகம் புழுவாக இருக்கிறது. அவர்கள் மண்டையெல்லாம் ஆங்கில மோகம், அந்நிய மோகம். தாய்மொழி பற்றே கிடையாது, தமிழ்மொழி பற்றே கிடையாது. புழு புழுத்து போய் இருக்குது அவங்க மண்டை மூளை எல்லாமே.
அப்போ அவங்க ஆசிரியராக இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆட்சியாளர்களுக்கு அங்கே மூளையே இல்லை, அங்கே புழுவும் இல்லை, மூளையும் இல்லை ஆட்சியாளர்களுக்கு. அவர்கள் உருவாக்குற மூளை இல்லாத ஆட்சியாளர்கள் உருவாக்குற அந்த கல்வி முறை தான் ஆங்கில வழி கல்வி. அந்த கல்வியை தான் இவங்க வந்து போதிச்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது?